அண்ணா கொஞ்ச நேரம் கேட்டிங்க தானே.
போ பிங்கி, நான் தர மாட்டேன்.
நீ அடிக்கு தர, ஃப்ரெஞ்சுக்கு தர, எனக்கு மட்டும் தர மாட்டேங்கிறேண்ணே.
நீ தான் ரொம்ப நேரம் ஓட்டுவே, எனக்கு தரவே மாட்டேன்.
போன அப்புறம் உன் வீட்டுக்கு அவுட்டுடுவேன்.
கவுட்டா கவுட்டுக்கோ.
சஞ்சீவ், டிஃபன் சாம்பார் எல்லாத்தையும் இங்க எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். நீ ஸ்கேட்டிங் வச்சு எதனா ஊத்திர போற. நீ ஃபர்ஸ்ட் ஸ்கேட்டிங் எடுத்து போய் ஓரமா விடு.
அம்மா, நான் தான் எதுவும் ஊற்ற மாட்டேன், நீ போம்மா.
சப்போஸ் அது ஊத்தட்டுமே, அப்புறம் இருக்கு உனக்கு.
அச்சோ, குழம்பு ஊற்றிக்கிச்சு.
ஐயோ போச்சு, அம்மா வந்து திட்ட போறாங்க.
என்னடா ஊத்திட்டியா? நான் அப்பவே சொன்னேன்ல ஸ்கேட்டிங் எடுத்து ஓரமா வையின்ட்டு. உன்ன
அம்மா நானாம்மா அண்ணா கேட்டுன்னு சொல்லன்னு பால் தூக்கி போட்டேன். அது தெரியாம சாம்பார் மேலே பட்டு ஊற்றிக்கிச்சுமா.
ஓ, இது எல்லாமே நீ பண்ண வேலை தானா? இன்னைக்கு ஒரு நாள் வெறும் இட்லியே சாப்பிடு, உனக்கு எந்த தொட்டுக்கையும் கிடையாது. உன்னை தொடச்சிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
இந்தா பிங்கி, நீனே ஸ்கேட்டிங் ஓட்டு.
அஞ்சு விரல்களை கோத்து நாம பத்து.